இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 19ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித மேக்ரினா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மேக்ரினா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் மேக்ரினா ஆதிகால கிறிஸ்தவ திருச்சபைகளின் முக்கியமான புனிதராவார். இவர் சிறு வயதிலிருந்தே கடுமையான சுய ஒழுக்கம் மற்றும் அனைத்து விதமான இவ்வுலக விருப்பங்கள் மற்றும் பழக்க வழக்கங்களையும் தவிர்த்து வாழ்ந்தார். இவர் பெரியவரானபோது இவரது தந்தை இவருக்கு திருமணம் செய்ய ஏற்பாடு செய்தார். ஆனால் இவரது வருங்கால கணவர் திருமணத்திற்கு முன் இறந்து போனார். எனவே கிறிஸ்துவையே தமது நித்திய மணமகனாக ஏற்றுக்கொண்டார். ஒரு சாந்தமான, பணிவான மற்றும் எளிய வாழ்க்கை வாழ்ந்த மெக்ரினா தமது நேரத்தை ஜெபத்திலும் தமது இளைய சகோதரர் பீட்டருக்கு ஆன்மீக கல்வி கற்றுக் கொடுப்பதிலும் செலவிட்டார். திருவிவிலியம் மற்றும் பிற புனித நூல்களின் அர்ப்பணிப்பு ஆய்வுகளை தேர்ந்தெடுத்து கற்றார். கருங்கடலின் தென்கரையோரமுள்ள போண்டஸ் என்னும் இடத்தில் உள்ள தமது குடும்ப தோட்டத்தை தமது இளைய சகோதரர் பீட்டரின் உதவியுடன் ஒரு துறவற மட ஆலயமாகவும் பள்ளியாகவும் மாற்றியமைத்து அங்கேயே வாழ்ந்து வந்தார். அங்கு தன்னை முழுவதுமாக ஜெபத்தில் ஈடுபடுத்தி கொண்ட மேக்ரினா 379ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 19ஆம் நாளன்று மரித்தார். தமது மரணப்படுக்கையிலும் கூட புனிதமான வாழ்க்கையை தொடர்ந்த மேக்ரினா படுக்கையை வெறுத்து வெறும் தரையிலேயே படுத்தார். இவ்வாறு இயேசுவை நித்திய மணமகனாக ஏற்று ஜெபத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம், இவரைப் போல் நாமும் இயேசுவை நித்திய மணமகனாக ஏற்று எந்நாளும் ஜெபித்தவர்களாய் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர்களாய் இருக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.